ஹதீஸ் 185. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனக்கு முன் இருந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் அனுப்பிய எந்த நபிக்கும் அவருக்கு அவரது சமுதாயத்திலிருந்தே உதவியாளர்களும் அவரது நடைமுறையை செயல்படுத்துகின்ற தோழர்களும் அவரது கட்டளைகளை அப்படியே ஏற்று நடப்பவர்களும் இல்லாமல் இருந்ததில்லை. பின்பு அவர்களுக்கு பின்னர் சில மனிதர்கள் வந்தனர். அவர்கள் செய்யாததை அவர்கள் கூறுவார்கள். அவர்கள் கட்டளையிடப்படாததை செய்வார்கள். அவர்களிடம் தன் கையால் போரிட்டவர் இறை விசுவாசியாவார். அவர்களிடம் தன் இதயத்தால் போரிட்டவர் இறை விசுவாசியாவார். அவர்களிடம் தன் நாவால் போரிட்டவர் இறை விசுவாசியாவார். இவைகளுக்கு பின் இறை நம்பிக்கையில் கடுகளவும் கூட இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 50.